ஜெர்மனியில் ஊழியர்களுக்கு வரி வருமானம் எளிமையாக புரிந்து கொள்ளும்படியாக இருக்க வேண்டும் அல்லது முற்றிலும் நீக்கப்பட வேண்டும் என ஜெர்மன் வரி சங்கம் விரும்புகிறது. வழக்கமான வேலைகள் அல்லது ஓய்வூதியம் உள்ளவர்கள் நீண்ட படிவங்களை நிரப்ப வேண்டிய அவசியமில்லை என்று அவர்கள் கூறுகின்றனர். அதற்கு பதிலாக வரி அலுவலகம் தானாகவே தாக்கல் செய்யும் வரி வருமானத்தை உரிய நபர் ஒப்புதல் அளித்தால் மட்டும் போதுமானது. இது நேரத்தை மிச்சப்படுத்துவதோடு மன அழுத்தத்தையும் குறைக்கும் என கூறப்படுகிறது. தற்போது வரி வருமானத்தை அனுப்ப அவசியமில்லாத பலரும் அதனை அனுப்புகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் கிட்டத்தட்ட பதினைந்து மில்லியன் எளிய வேலைகளை கொண்ட மக்கள் வருமான வரியை தாக்கல் செய்துள்ளனர். அவர்களில் பெரும்பாலோருக்கு பணம் திரும்ப கிடைத்தது. ஆனால் வரி அலுவலகங்களில் வேலை பளு இதனால் அதிகரிக்கிறது. மேலும் அவர்களிடம் போதுமான தொழிலாளர்கள் இல்லை என கூறப்படுகிறது. வரி அலுவலகங்களின் பணியை எளிமையாக்குவதன் மூலம் பெரிய வரி மோசடிகளை கண்டுபிடிக்க முடியும் என கருதப்படுகிறது. இந்நிலையில் ஓய்வூதியதாரர்கள் வரி வருமானத்தை தாக்கல் செய்வதிலிருந்து விடுபட வேண்டும் என்று தொழிற்சங்கம் விரும்புகிறது. வரிகள் சம்பளத்திலிருந்து விடுக்கப்படுவது போல ஓய்வூதியத்திலிருந்து நேரடியாக வரிகளை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் பரிந்துரைக்கின்றனர். இவ்வாறான முறையில் வயதானவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் காகித வேலைகளை செய்ய வேண்டியதில்லை. இந்நிலையில் எதிர்காலத்தில் வரி முறையை எளிதாக்குவதாக ஜெர்மன் அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. அதிக டிஜிட்டல் கருவிகள் மற்றும் தானியங்கி வரி படிவங்கள் போன்ற யோசனைகள் இதில் அடங்கும். ஆனால் இந்த மாற்றங்கள் எப்படி அல்லது எப்போது நிகழும் என்பது குறித்து இன்னும் தெளிவாக தெரியவில்லை.